சிவகங்கை சாம்பவிகா பள்ளியில் பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளில் நூறு சதவீத தேர்ச்சி பெற வைத்த ஆசிரியர்களை பாராட்டி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி கௌரவித்த பள்ளி தாளாளர். கடந்த கல்வியாண்டில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகளில் நூறு சதவிகித தேர்ச்சி பெற வைத்த அரசு, உதவி பெறும் மற்றும் தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் புனித மைக்கேல் பொறியியல் கல்லூரியில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் அமைச்சர் தலைமையில் பாராட்டு விழா நடைபெற்றது. பள்ளி கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற இவ்விழாவிற்கு மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தலைமை வகித்தார். தமிழரசி எம்எல்ஏ, முதன்மை கல்வி அலுவலர் பாலுமுத்து ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் சாம்பவிகா பள்ளி ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்களுக்கு பாராட்டு சான்றுகள், கேடயங்களை வழங்கினார். சிவகங்கை சாம்பவிகா பள்ளி ஆசிரியர்களை பாராட்டும் விதமாக சாம்பவிகா பள்ளியின் தாளாளர் சேகர் அனைத்து ஆசிரியர்களுக்கும் மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அதன்பின் ஆசிரியர்களிடம் பேசும்போது, பள்ளி தொடங்கிய காலம் முதல் இன்று வரை பள்ளியில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பில் தொடர்ந்து நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று வருகிறோம். மேலும் படிப்பில் மட்டுமல்லாமல் விளையாட்டுத் துறையிலும் மாநில அளவில் முதலிடம் பெற்று சாதனை படைத்துள்ளது இப்பள்ளி. இதற்கெல்லாம் ஆசிரியர்களாகிய நீங்கள்தான் காரணம் என்றும், நம் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சிறப்பாக பாடங்களை நடத்தி தொடர்ந்து நம் பள்ளி முதலிடம் பெறுவதற்கு பாடுபட வேண்டும் என்றும் ஆசிரியர்களிடம் கேட்டுக்கொண்டார்.